வணக்கம் நண்பர்களே. மேச்சேரி இந்த ஊர் எங்கே இருக்குது அப்படின்னு தெரியுங்களா? சேலம் மாவட்டத்தில் இருக்குங்க. சேலத்துலேருந்து மேட்டூர் போகிற வழியில் சரியாக ஒரு முப்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ரொம்பவே ஒரு அழகான ஊருங்க. இந்த ஊர் இந்த ஊரை சுற்றி நிறைய தொழில் வளம் இருக்கிறனால பொருளாதார ரீதியாகவே ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. இந்த ஊரோட ஒரு மிகப்பெரிய சிறப்பு அப்படின்னா இந்த ஊரோட நடுவில் அமைந்துள்ள மேச்சேரி பத்திரகாளியம்மன் கோவில். சுற்றுவட்டார பகுதியில் இந்த கோவில் அவ்வளோ சிறப்பான கோவிலுங்க. ஒவ்வொரு திங்கட்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் அமாவாசை பௌர்ணமி அப்போல்லாம் இந்த கோவிலை சுற்றி கூட்டம் அலைமோதுங்க. அதாவது குறிப்பாக பௌர்ணமி அமாவாசை அப்போல்லாம் மக்கள் வெள்ளம் வெள்ளமாக நடந்து சார சாரையாக போவாங்க. நடந்தே தன்னோட கோ வேண்டுதலை வந்து இந்த கோயிலுக்கு போய் நிறைவேற்றுறாங்க. இந்த கோவிலில் ஏதாவது வேண்டுதல் வச்சா உடனே நிறைவேறும் அப்படிங்கிறது இந்த பகுதி மக்களுடைய ஒரு தீர்க்கமான நம்பிக்கை. அதனாலவோ என்னவோ இந்த ஊரில் எந்த நல்லதாக இருந்தாலும் இந்த கோவிலில் முதல்ல தொடங்கிட்டு தான் அந்த கோவிலேருந்து போகிறாங்க. அந்தளவுக்கு ஒரு சிறப்பான கோவில். உங்களுக்கு வாய்ப்பு இருக்குங்க அப்படின்னா மறக்காம இந்த கோயிலுக்கு ஒரு முறையாக வந்துட்டு போங்க. இந்த நீங்கள் சேலத்தில் இருந்தாலும் சரி, இல்லை மேச்சேரி மேட்டூர் பக்கத்தில் இருந்தாலும் சரி, இந்த பகுதியை வரீங்க அப்படின்னா இந்த கோயில் பக்கத்துலேயே, அதாவது இந்த மேச்சேரி பத்திரகாளியம்மன் கோயிலிருந்து சேலம் போகிற வழியில் ஆர்எஸ் மகால்னு ஒரு மண்டபம் இருக்குங்க. அது பக்கத்தில் என்னுடைய நண்பர் திரு Babu Nallathambi அவர்கள் வந்து கோரப்பாய் வந்து ஒரு தயாரிச்சிட்டு இருக்காரு. இந்த கோரப்பாயோட ஸ்பெஷல் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம சின்ன வயசில் எல்லாமே பார்த்துருப்போம். நம்ம இதில் தான் படுத்து தூங்கி வளர்ந்துருப்போம். அதாவது எந்த பக்களையுமே இல்லாமல் இயற்கையால் ஆனது. அதனால் உடம்புக்கு ஹீட்டெல்லாம் குறைச்சி நமக்கு வந்து உடம்புக்கு ரொம்ப ஒரு குளிர்ச்சியை தருதுன்னு சொல்கிறாங்க. இவர் வந்து இந்த கோரப்பாயிலே வித்தியாசமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா பெட் வச்சது. அதாவது வந்து சின்ன குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு, ஹாஸ்டலில் இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி வந்து பெட் வச்ச மாதிரிலாம் பாய் தயாரிச்சிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கான்கிரீட் பாய் இதெல்லாம் தயாரிச்சிருக்காரு. கல்யாணம், காது குத்து, எந்த விசேஷமானாலும் இவர்கிட்ட நீங்கள் பாய் வாங்கிக்கலாம். இந்த டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் டீட்டெயில் கிடையவே அனுப்பி வைக்கிறார்.